தம்பி எப்படி சாமி இருக்க? நல்லா இருக்கியா?
கறி மீனை எடுத்து சாப்பிட்டுட்டு அவன் நாலு கிழமை கறி மீனும் எடுத்து பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து சாப்பிட்டுருக்கான்.
எங்கள் வீட்டில் வந்து சோறு சாப்பிட்ற வெக்கமாவே இல்லை மச்சான்.
நீ போய் உட்காரு கலை.
மண்டே பொழந்துரும்டா, பொழந்துருவான். மீன் சாவுடு செத்து தொலை.
டேய் மச்சான், நான் தாண்டி ஒன்று அடிப்பேன்.
எல்லாம் ஒன்னாலதான்டா. விட்டுட்டு போற. நீ நல்லா இருப்பியாடா?
எவ்வளோ தூரம் தான் நடக்கிறது அக்கா வீடு இங்கே எங்கன்னு காலையில் ஆறு மணிக்கு எழுப்பிவிட்டு என்ன அங்கே ஆ காலையிலேருந்து சோறு கீறு வாங்கி தராமல் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இப்போ போங்கிற.
இங்கே பாருங்கள், வர்றதா இருந்தால் வாங்க, நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க. நானே
காலையிலே எனக்கு அழைச்சிட்டு வராமல் வந்துட வேண்டியதுன்னா அதுக்கு.
இதே வந்துருச்சு வீடு, இதோ எடுத்து அந்த வீடு தான்
சரி வா போவோம், ஏதோ சொல்கிற. போகும்போது ஏதாவது வாங்கி தருவியா?
வாங்கி தரேன்.
சரி வாங்கி தந்தா தா தராட்டின்னு போ. ஒரு நண்பங்கிறனால ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்.
நானே ரொம்ப நாள் கழித்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வரேன்.
ம் கல்யாணம் ஆனதுலேருந்து வரலையா நீ அக்கா வீட்டுக்கு? இரு பார்த்துட்டு வரேன். ம் கல்யாணம் ஆனதுலேருந்து வரலையாப்ப? ம்
ஒரு குடிகார பயலுக்கு வாக்கப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேணாம் வேணாம்னு சொல்லி அதான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணுமா? இவ்வளோ நேரம் என்ன தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
சொன்னேன் மறந்து போச்சு, என்ன பண்ணுறது, பசி மயக்கம். அக்கா வீடு சூப்பராக இருக்கே,
அக்கா
யாருமே ஆளை காணோம்.
அக்கா
தம்பி எப்படி சாமி இருக்க? நல்லா இருக்கியா? இன்னைக்கு தான் உனக்கு அக்கா பார்க்கணும்னு தோணுச்சா? எப்படிடா தம்பி இருக்க? அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்குங்க.
ஆ நல்லா இருக்கீல்ல? எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்த?
அழுவாதக்கா, அவரே பார்க்க வந்திருக்காரு.
உங்களுக்கு
உங்களுக்கு வேட்டி சட்டை சீலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாப்புல. காலையிலேருந்து என்னை கூட்டு போய் அலைஞ்சு அலைஞ்சு நான் தான் செலெக்ஷன்லாம் பண்ணேன் உங்களுக்கு. ஒன்றா சொல்லிக்கிறேன், ஆனால் அவர் தாங்க செலெக்ஷன் பண்ணார். அழுவாதக்கா நீனு.
எதுக்கு சாமி இதெல்லாம் வாங்கிட்டு வந்த? என்ன குறையா இருக்கு? ஒரு குறையும் இல்லை. எதுக்கு நீ இந்த இதெல்லாம்? நீ சும்மா வந்திருக்க வேண்டியதானடா.
என்ன குறை? அதான் பொங்கல் சாப்பாட்டுக்கே பொங்க வைக்கவே இல்லைன்னு தெரியும்.
இல்லை அதெல்லாம் இல்லை, பொங்கல்லாம் வைக்கிறதுக்குன்னு தான் கோலமெல்லாம் போட்டு வச்சுட்டேன், எல்லா வேலையும் பார்த்துட்டேன். லேட்டாக வச்சுக்கலாம், நாளைக்கு தானே மாட்டு பொங்கல்ன்றக்காண்டி இன்னைக்கு வெறும் பொங்கல் வைக்கக்கூடாதுல்ல, அதான் நாளைக்கு வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன்டா தம்பி.
எல்லாமே தெரியாத மாதிரி நடிக்காத, சும்மா லூசு மாதிரி. உன் வா உன் தலையில் நீயே மண்ணவாரி போட்டுக்கிட்ட.
இல்லைடா, அப்படிலாம் இல்லைடா தம்பி, நான் நல்லா தான்டா இருக்கேன். யார் சொன்ன உனக்கு? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த குறையுமே இல்லை தெரியுமா? உங்கள் மாமா நல்லா பார்த்துக்கிறாரு. இங்கே பாரு, வயம் இருக்குது தோட்டத்து.
அவனை வந்து என் மாமான்னு சொல்லாத.
நீ வேணா உன் ஆசை புருஷனை கூட இதுக்கு வாழு.
அப்படிலாம் சொல்லாத கலை, நான் நல்லா தான் இருக்கேன் கலை, எனக்கு எந்த குறையும் இல்லைடா. நல்லா சொந்த.
இப்போ கூட அம்மாவுக்கு தெரியாதான் நான் வந்திருக்கேன்.
நீ அம்மாட்ட சொல்லிட்டே வந்திருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ண?
அம்மா சொல்லியிருந்தாக்கா என்ன என்ன ஃபஸ்ட்டு வீட்டில் சேர்க்காது. இப்போ நான் வந்தது தெரிஞ்சா.
அதெல்லாம் அம்மா ஏத்துக்கிருவாங்க. நீ ஏன் நீ அம்மா கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே? சொல்லி கூ- சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கணும்.
நான் அதெல்லாம் சொன்னேங்க, அவர் எங்கே காலையில் எழுப்பி விட்டு என்ன தூக்கத்தில் அழைச்சி வந்துட்டாரு. சரிக்கா, பொங்க எப்போ வைக்கிற?
ம், நான் வைக்கணும். இது எதுக்கு இது சிரமத்தோட இதெல்லாம் வாங்கிட்டு வர?
சரி சரி, சேர் இருந்தால் போடு,
இந்த எடுத்துட்டு வர சாமி.
இருக்கா இருக்கா, நான் வேணா தூக்கிட்டு வரேன்க்கா. ஏங்க கஷ்டப்படுற நீ?
ம்
ஏங்கா போக்கா, பொங்க பொங்க வச்சு தரேன், நான் வேணா எடுத்து
ம். வாங்க வாங்க, வரலாம்ல, எதுக்கு வெளியில வந்து இப்ப நின்னுகிட்டு இருக்க? உள்ள வந்து உட்காரலாம்ல தம்பி, உள்ளேயாவது வாடா.
இங்கேயே போடு, இங்கேயே உட்காந்து.
ஏக்கா நிழலா இருக்கு, உள்ளெல்லாம் வேணாக்கா, இங்கேயே உட்காந்துக்கிறோம்.
சரி உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இந்த கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தால் அப்படி எடுத்தோம்னா நல்லா இருக்குங்கக்கா.
கூல் ட்ரிங்க்ஸ் அப்பா இந்தா மாமா அவர்கிட்ட சொல்லணும், சொன்னாதான் வாங்கிட்டு வருவாரு.
ஆ ஓ சரி சரி, வேணாக்கா, இருக்கிறது கொடுக்கா, கஷ்டம்லாம் வேணாம். தம்பி தான் வாங்கி தரல, அக்கா வச்சு வாங்கி தரணும்.
இங்கே பாருங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வேணால் நான் வாங்கி தரேன்.
ம் நீ தான் ஒன்றுமே வாங்கி தரல.
இங்கே இருக்கிறதுக்கே அங்கே சுத்தமாகவே காசு இல்லாத இருந்துகிட்ருக்கு.
இது நல்லா வாழ்றாங்குது, மாமா நல்லா வச்சுருக்காங்கன்னு சொல்லுது. அப்போ அதெல்லாம் பொய்யா? சரி ஃபீல் பண்ணாத விடு. யாரு என்ன?
தண்ணி குடிங்க.
ஆ தம்பி கொடுங்க.
அவர்கிட்ட கொடுங்க.
ம்
இல்லை இல்லை நீங்கள் அவருக்கு கொடுங்க. எவ்வளோ தண்ணி குடிக்கிற அப்படி பத்தியா? அதான் காரணம்.
சாப்பிடலையா தம்பி? சாப்பாடு எடுத்துட்டு வர, சாப்பிட்றா.
இல்லை, அங்கே வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்கா பொங்கல் வச்சிடறேன், சாப்பிட்டுட்டு போங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கான் மொத மொத.
அப்படியே பார்த்தியா பொய் சொல்கிற பார்த்தியா, எங்களுக்காக பொங்கல் வைக்கிறேன்னு.
ஐயோ இல்ல, என் தம்பிக்கும் உங்களுக்கும் தானே. என் தம்பி கூட வந்திருக்கீங்களா?
அது எங்களுக்காக வைக்கணும்னு சொல்ல, ஊரே பொங்கல் வைக்குது, உங்களுக்கு பொங்கல் வைக்கிற, எங்களை சாப்பிட்டு போங்கிற.
ஆ ஊரே இல்ல, நாளைக்கு வைக்கலான் இருந்தேன். என் தம்பி வந்துட்டு வெறும் வயித்துல அமுச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கான்.
ஆ
இருடா தம்பி, நான் அஞ்சு நிமிஷத்துல சமைச்சிடுறேன். பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் நீ போற, சரியா? மாமா வேற வந்துருவாரு, வந்து பார்த்துட்டு போ. வெயிட் பண்ணு, நான் இந்த போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
எனக்கு அதெல்லாம் டைம் இருக்குது. நான்லாம் அந்த ஆளை பார்க்குற நிலமையில இல்லை.
கொஞ்ச நே- இருடா, ஏதாவது எடுத்துட்டு வரேன்டா. வெறும் வயித்துல எப்படி வந்துட்டு போவ? இரு, நான் ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வரேன்.
உங்கள் மா உங்கள் மாமியா எங்கே?
மாமி அந்த இங்கேயே வேலைக்கு பக்கத்துல போயிருக்காங்க, அவங்க கூப்பிட்டுருக்காங்க.
ஆ அவங்க
ஏய் ஆ, மச்சான் நல்லா இருக்கிறியா? எப்போ வந்தான் மச்சான்?
இப்பதான் வந்தாரு. இப்பதான் கொடுத்துட்டேன், எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டாங்க.
சாப்பா சாப்பாடு என்ன கொடுத்தா? சாப்பிட்டியா மச்சான்? மச்சான் நல்லா இருக்கிறல்ல?
நல்லா இருக்கான். போங்க, உள்ள போய் சாப்பிட போங்க.
பேசிட்டு வரேன் மச்சான் கிட்ட.
ஆ நீங்க அப்புறம் பேசலாம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கட்டும். இன்னைக்கு தான்
நல்லா சாப்பிட்டீங்களா மச்சான்?
எங்கே வந்தேன்? இப்போ தான் வந்தான், அதுக்குள்ள நீ வந்து சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பாடே கொடுக்கலையா மச்சானுக்கு?
நான் கொடுத்துட்டேன், கொஞ்சம் உள்ள வாங்க.
நல்லா இருக்கியா மச்சான்? மச்சான்
ஏங்க கொஞ்ச நேரம் உட்கார விடுங்க.
நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு
மச்சான் கிட்ட நான் பேசிடுறேன் இப்போ.
வாங்க சாப்பிட வாங்க, உள்ள வாங்க.
நீ இவ்வளோ பெரிய குடியா இருந்தாக்கா?
மச்சான் கிட்ட பேசிடுறேன் மச்சான்.
நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன், இப்போ தான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கல்ல அண்ணா?
ஆ நல்லா இருக்கும், நான் நல்லா இருக்கும்.
என்ன என்ன வாங்கிட்டு வந்தாரு மச்சான்?
எல்லாமே
நான் ரொம்ப
எல்லாமே வேணும் மச்சான். எனக்கு ஏதோ பொங்கலுக்கு ஏதோ ஹாப்பி பொங்கல் மச்சான்.
ஆ சரி சரி,
எனக்கு ஏதோ ஆ அக்கா
நீங்க போய் சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
மச்சான் என்கிட்ட பேசு பே பேசு
சரி வாங்குங்க
அவர் பேசுவார்.
மச்சான்.
ஏன் நீ சாராயம் குடிச்சிட்டு வந்தா எப்படியா பேசுவாங்க? ஒரு ம மச்சான் வந்திருக்காரு, சாராயம் குடிச்சிட்டு வந்து சாப்பிடுனா யாரு வந்து பேசுவா?
ஓ
வாங்க, ஏங்க தொந்தரவு பண்றீங்க?
நான் கிளம்பு,
உட்காந்துட்டு போட்டுங்க,
வாங்க கிளம்பு.
ஏ மச்சான், ஏ மச்சான், ஏதோ
உட்காருங்க. கலை உட்காருப்பா தம்பி, உட்காரு
நாங்க போறோம்யா.
ஏ
வேணாம் வேணாம் வேணாம்.
உட்காரு. இங்க பாரு, அவனை உட்கார விட.
ஒரு ஒரு நகை நட்டுக்கு துப்பு இல்லை.
என்ன துப்பு இல்ல?
இல்லை ஒரு இதுக்கு ஒரு காரு பைக்கா டிவியில் நடிக்கிற மச்சான் நல்லா சம்பாதிக்கிற இல்லை, நான் டிவியில்
ஆ நீ அப்படியே நல்லா அப்படியே பொண்டாட்டியை வச்சுட்டு நல்லா வாழ்ந்துட்டு இருக்க
ஓ
நடிக்கிற நகை
என்ன பண்ற?
பாரு.
நட்டெல்லாம் போடுற ஒரு ஏய் மச்சான்
இதுக்குதான் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
இருடா இருடா.
கையெடு,
சோத்துக்கு வக்கலனாலும் கோவம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை
ஏய், எதுக்கு
புரியல.
இல்லை.
அவனை பேசுற? அவனை எதுக்குடா பேசுற?
நான் இப்போ உன் வீட்டுல வந்து சாப்பிட்டேனா?
ஏய் இது
எதுக்கு அவனை பேசுற?
உன் வீட்டுல வந்து நான் இப்ப சாப்பிட்டேனா?
சாப்பிட்ற சாப்பிட்றது இல்லை மச்சான்.
சாப்பிட்டேனா? செத்தா கூட உன் வீட்டுல பச்சை தண்ணி கூட நான் நினைக்க மாட்டேன், கையில் நினைக்க மாட்டேன்.
மச்சான் அடிச்சு செத்துருவேன் மச்சான்.
உங்க வீட்டு
யார் அடிப்பா?
நான் அடிச்சா அடிச்சா செத்துருவேன்.
வாசல்ல கூட நான் வந்து
எனக்கு சொல்லு, ஒரு ஒரு மோதிரம் இல்லை, உங்க அக்காவுக்கு தண்ட சோறு,
நீ இதை தண்டை சார்
இங்க பாரு,
உங்க
போடுறான்.
வார்த்தை வார்த்தை விட்டோன்னு வச்சுக்க.
அக்காளுக்கு தண்ட சோறு, உங்க குடும்பம் அந்த குடும்பம் வந்த ஒரு வருஷம் கழிச்சு வர மாமனுக்கு என்ன பண்ண?
நீ வச்சிருக்க லட்சணத்தை உனக்கு செய்வாங்க.
ஓ சார், வேட்டி சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்யா.
வெக்கம் கட்டவன.
வேஷ்டி சட்டை இல்லை எனக்கு கோட்டர் மட்டும்தான். கேட்டுப்பாரு உங்க அக்காவே கேளு மாமனுக்கு.
சரி வாங்க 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 வாங்க.
தம்பி இருடா இருடா, ஏய் வாடா.
இரு ஏய் இங்க வாடி.
என்னடா பாடி போடிட்டு அவன் வந்தது இன்னைக்கு தானே என்ன பார்க்க வந்தான். தலையெழுத்தா ஏன்டா இப்படி பண்ற? நீ இப்பதானே பார்க்க வந்தேன்.
அவன் மச்சான் தெரியுது பக்கத்துல.
எவ்வளவு நாள் கழிச்சு என்ன பார்க்க வந்தான். உன்னால என் தம்பி கோச்சிட்டு போறான்டா. வெக்கம் கெட்டவனே, என் தம்பி நில்லுடா.
சார் மச்சான் நல்லா இருக்கு.
இங்க பாரு, உன்னால இன்னும் என்ன என்ன பாடுபடுதுன்னு நினைக்கிறேன். உனக்கு என்னடா பிரச்சனை?
அவனு ஒரு நகை நட்டாச்சு.
உனக்கு தருவாங்க வெக்கம் கெட்டவனே. ஊரெல்லாம் ஒப்பாட்டி வச்சிட்டு இருக்க.
மானம் கட்டவன் மச்சான்.
டேய்
ஏய் மச்சான் ஆம்பளையா? நான் ஆம்பளை மச்சான்.
ஏய் ஏன்டா
இங்க வாரு இங்க வாரு, ஒரு தீ தண்ட சோறு உங்க அக்காவுக்கு போடுறேன், நீயும் வா சோறு போடுற.
உனக்கு தானே நான் தண்டை சோறு போடுறேன்.
ஆனா என் வீட்டு வாசல்ல நீ மிதிக்காத, போயிரு மச்சானு.
அவனை என்ன வம்பு கிழிக்கிற?
கோட்டர் இல்லல்ல, போயிரு, போ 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 போயிரு மச்சான்.
ஐயோ, எதுக்குடா அவனை வந்து மரியாதை பேசுறேன் தம்பிய?
உனக்கு உனக்கு தேவையானது வாங்கிட்ட, மாமனுக்கு தேவையானது வாங்கல.
உனக்கு கிழிப்பேன், நீ கிழிக்கிற கிளிக்கு.
ஊர்ல எல்லாருக்கும் எல்லாம் செய்யறாங்க. உங்கள மாதிரி கேவலமான குடும்பத்துல பொண்ணு எடுத்ததுக்கு இல்ல.
யார கேவலமான குடும்பம்?
ஏய் மானம் கெட்ட குடும்பம் தானே இது.
கேவலம் யார மானங்கிற குடும்பம்? வெக்கம் கட்டவன.
அவன் மீச வச்சுனுக்கிறான் ஆம்பளைன்னு.
டேய், அவனை பேசாதடா இப்படி.
போற போய் பக்கத்துல விசாரி, விசாரிச்சு பாரு.
ஐயோ,
மோதிரம் என்ன கார் என்னன்னு தராங்க.
டேய், உனக்கு செய்யணும் அவசியம் வேற கிடையாது.
உன்ன மாதிரி உனக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. உன் தம்பி கூட போயிரு, எல்லாத்தையும் கேட்டு மானம் கெட்டு போயிரு.
ஏய், எதுக்குடா அவனை பத்தி வம்பு கிழிக்கிற? அவனை ஏன் வம்பு கிழித்து அடி விட்டு செத்துறாத.
அங்க அங்க நிக்கிறான் பாரு, மானம் கெட்டு போய். டேய் அவன் ஆம்பளையா?
டேய், இங்க வாடா, அவனை பேசாதய்யா.
அவன் ஆம்பளையாடா நீ? வாடா, உனக்கு சோறு போடுறதே ஒரு தண்டம்.
என் தலையெழுத்தா.
ஏன் வீட்டுக்கு வரான அவன்?
யாரு தண்டவா?
அவனை போக சொல்லு.
யாரு தண்டை போடுறா? வெக்கம் விட்டு நான் வேலை பார்த்து உனக்கு கூலி போடுறேன். ஏய்,
போ சொல்லு.
மண்டை பொழந்துரும்டா, பொழந்துருவான் அவனை தானே மரியாதை.
அடி அடி அடி.
டேய் வேணாம்டா, சண்டை போட்டுக்கிறாதீங்கடா.
என் வீட்டு வாசலுக்கு எதுக்கு வர நீ? போடா வெளியே.
யாரு போடா போடான்ற?
நாலு கிழமை அவன் அவன் கறி மீனை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காடா.
யாருடா போற போடா?
அவன் அவன் நாலு கிழமை கறி மீனும் எடுத்து பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். உன்ன மாதிரியாடா புடி குடியார நாய்டா நீ, குடியார
பொண்டாட்டி கூட சாப்பிடலாம். இவன் மேஸ்திரியா வச்சிருக்கிறான்.
யாரு நீ தானே,
இவன் குடும்பம் எப்பேற்பட்ட
பையடா நீ.
நீ தானே ஊர் ஊரா
குடும்பம் தெரியுமா?
சி மட்டம்.
பாட்டி வச்சிட்டு இருக்க.
நீ போய் அவன் அவனை போய் கல்யாணம் பண்ணல, மீன் சாவுடு செத்து தொலை.
டேய், நான் தாண்டி உன்னை அடிப்பேன்.
உன்னால என் தம்பி வந்து தடுத்துட்டு நான் நாசமா போவேன். வயிறு எரியுதுடா. அவன் இன்னைக்கு தானே என்னை பார்க்க வந்தான். உனக்கு என்னடா பண்ணா? ஏன்டா அவனை வந்தான்னு இப்படி வீட்டை விட்டு துரத்துற?
உன் குடும்பத்துல பொண்ணு எடுத்ததே தப்பு.
ஆ?
அவனை போக சொல்லு, போக சொல்லு அப்படியே.
நீ மண்ணு கெட்டவனே.
இனிமேல் என் வீட்டு வாசல்ல எவனா வந்தீங்கன்னா அடிச்சு போட்டுருவேன்.
எதுக்குடா அவனை போக சொல்ற? எதுக்கு எதுக்குடா பேசுற?
போங்க அப்படியே.
யாருப்ப டேய், இங்கடா மரியாதை கெட்டு போயிரும். உன்னால என் வாழ்க்கை போச்சே, வாழ்க்கை போச்சே.
அடிக்கிறதுக்குள்ள போயிரு.
என் தம்பி என்னை விட்டு போறானே. என் தம்பி, இவன் பேசுறான், நீ ஏன்டா என் மேல கோவப்பட்டுட்டு போற? நீ நல்லா இருப்பியாடா? உன்னால எல்லாமே போச்சே, குடும்பத்தை எல்லாரையும் பிரிஞ்சு நிக்கிறேன் நான் அனாதையா. நீ நல்லா இருப்பியா? ஊரு ஊரா பொண்டாட்டி வச்சிட்டு இருக்கிற, என் தம்பி என்னை விட்டு போறானே. என்ன நீ மனுஷனாடா? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு என் வாழ்க்கையே போச்சு, எல்லாம் போச்சு. இப்படி சீரழிக்கிறீங்களே. அவன் இருந்திருந்து இன்னைக்கு தானே என்னை பார்க்க வந்தேன். தம்பி போறான்டா, எல்லாம் உன்னாலதான்டா. ஐயோ.